அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் இருபத்தி ஓராவது நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவையின் இருபத்தி ஓராவது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த பாடலை மிகவும் அழகாக இயற்றியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். இன்றைய பாடலையும் கண்ணனை தான் எழுப்புகின்றார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாடலை என்ன சொல்றாங்கன்னா, எதிரிகள் எல்லாம் உன் வீட்டு வாசல்ல வந்து நிப்பாங்க, நாங்கள் உன்னை அன்பால் கட்டி போடுவதற்காக உன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறோம், கொஞ்சம் எழுந்து வாங்க என்று கூறுவதை போல இந்த பாடலை அமைத்துள்ளார். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே என்று நந்தகோபரை புகழ்ந்து அவருடைய மகனாகிய கண்ணனை எழுந்திராய் என்று கூறியுள்ளார். நந்தகோபரை இந்த இடத்துல எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, எத்தனை பாத்திரங்களை கொண்டு போய் வச்சாலும் அத்தனை பாத்திரங்கள் முழுமையும் பால் வழிய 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 கொடுக்கின்ற வள்ளல் தன்மையுடைய பசுக்களை உடைய நந்தகோபரே, நந்தகோபனின் மகனே கண்ணனே எழுந்திராய். அறிவுராய் வேதங்களுக்கெல்லாம் தலைவனானவனே, ஊற்றமுடையாய் வேதத்தின் உட்பொருளாகவும் வலிமை நிறைந்தவனாகவும் காணப்படுகின்ற திருமாலே, பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, பெரியதாக காணப்படுகின்ற இந்த உலகத்தில் சுடராக காட்சி கொடுப்பவரே, இந்த உலகம் முழுவதும் வெளிச்சமாக மிகவும் பிரகாசமாக இருப்பதற்கு காரணமானவனே, துயிலெழாய், நீங்க கொஞ்சம் துயிலெழுந்து வாருங்கள். மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடியு பணியுமா போலே. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மாற்றார்கள் அதாவது பகைவர்கள் வந்து உனக்கு எப்படி அஞ்சி உன் வீட்டு வாசல் படியில வந்து உனக்காக தவம் கிடந்து உன்னை அடிபணிகின்றார்களோ அவர்களை போல நாங்களும் வந்து காத்து கொண்டு கிடக்கின்றோம். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். ஆனா அந்த பகைவர்கள் வந்த மாதிரி பயத்தினால நாங்க வரல, உன் மீது இருந்த அன்பினால வந்திருக்கோம். எங்களுடைய அன்புனால உங்களை கட்டி போடுவதற்காக வந்திருக்கோம். நீங்க கொஞ்சம் எழுந்து இந்த வாச கதவை திறங்களேன், எங்களுக்கு கொஞ்சம் அருள் பார்வை காட்டுங்களேன் கண்ணா என்று கூறுவதை போல இந்த பாடலை இயற்றியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாடலின் மூலம் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்ல வருவது, உண்மையான அன்பினால் மட்டும்தான் இறைவனை நாம் கட்டி போட முடியும். இறைவனும் நம்மிடம் எதிர்பார்ப்பது தூய்மையான அன்பை மட்டும்தான். நாளை மற்றும் ஒரு திருப்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.